கடகம் ராசியில் பிறந்த எல்லோருக்கும் இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் வியாபாரம், தொழில் மற்றும் உத்தியோகம் ரீதியான பணிகளில் சனி மிகச் சிறப்பாக உங்களுக்கு சாதகமாக அனுகூலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட சனியின் அமைப்பு காரணமாக பலவிதங்களான காரிய தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை அடித்து நொறுக்கி கடகம் ராசியில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே உங்களுக்கு தசாக்களும் புத்திகளும் பலமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்ப்பதை விட நல்லபல புதிய வேலைவாய்ப்பு, நிரந்தரமான சந்தர்ப்பங்கள் என எல்லாமே உங்களுக்கு அதீதமான நன்மைகளையும் யோகபலன்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் இந்த வார காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. எனவே நுட்பமாக நுணுக்கமாக சரியான முறையில் நன்கு திட்டமிட்டு வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தற்காலிக பணியில் இருப்பவர்களுக்கு பணி நிரந்தரமாகும் என்பது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமமான சிக்கல்கள், காரிய தாமதங்கள், தடைகள், கஷ்டநஷ்டங்கள், சங்கடங்கள் போன்றவற்றை உடைத்து எறிந்து உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், திருப்தி போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல நல்ல மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் அபரிவிதமாக அதீதமாக இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிச்சயமாகவே இந்த வாரத்தில் கடகம் ராசியில் பிறந்த உங்களை தேடி வருகிறது. கிரகங்கள் அள்ளிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளுக்கும் சந்தர்ப்பங்களுக்கும் ஏற்றவாறு உங்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மனதில் திருப்தியும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான கடன் ரீதியான தொந்தரவுகள் உள்ளிட்ட பல விதங்களான சிக்கல்கள், சிரமங்கள், நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாகவே முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியாக நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி யோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை மேற்கொள்ள முடியும். இந்த வாரத்தில் உங்களுடைய தொழிலுக்காக வியாபாரத்திற்காக நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக அதீதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நிச்சயமாகவே கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய வருமானங்கள் உயரும். செலவுகளை விட பணவரவுகள் அதிக அளவில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் பலவிதங்களான முன்னேற்றயோக வாய்ப்புகளை நிச்சயமாகவே சந்திக்கக்கூடிய விதத்தில் மிகச் சிறப்பானதாக கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகள் அமையக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் பலமாகவே இந்த வாரத்தில் உண்டு. கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல்வேறு சிக்கல்களும் சிரமங்களும் பிரச்சனைகளும் சீராக அமையும். இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் கிரகங்கள் தீவிரமாகவும் அனுகூலமான அமைப்பிலும் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் கலைத்துறையில் மனதிற்கு மகிழ்ச்சி திருப்திகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் வருமானங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்கு, கௌரவம், பெயர், புகழ் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாகவே உயரும். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட உங்களுடைய கலைத்துறை ரீதியான பணிகளில் எல்லாவற்றையும் திருப்திகரமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும்.
மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் நெருக்கடிகள் இக்கட்டுகள் போன்ற எல்லாவற்றையும் முழுவதுமாக அடித்து நொறுக்கி பிரச்சனைகளை உங்களுக்கு முன்னேற்றங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் வளர்ச்சி யோகங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதீதமாக உண்டு. பொருளாதார ரீதியாக அதிகபட்ச முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கலைத்துறையில் அபரிவிதமாக உண்டு. அரசியல் துறை ரீதியான காரியங்களில் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் உறுதியாகவே உங்களை விட்டு விலகும். மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் உண்டு. விவசாயிகளுக்கு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது. விளைச்சல்களும் வருமானங்களும் சாதகமாக அனுகூலமாக அமையும். புதிய விளைநிலம் வீட்டுமனை வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி மேல் வெற்றியோகங்கள் உண்டு. முழுமையான சுபகிரகமான தோஷமில்லாத கிரகமான குரு உங்களுடைய ஜென்மராசியில் உச்சம் பெற்றிருக்கும்போது மங்களக்காரகரான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டம் ஆகும். அதுமட்டுமில்லாமல் குரு செவ்வாயை பார்த்து பலம் உள்ளவராக மாற்றி அமைக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் பணவரவுகள் நிறைந்து உண்டு. ஏனெனில் விரைவில் செவ்வாய் யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஆறாம் இடத்திற்குள் நுழைவது மட்டுமில்லாமல் தற்போது பலமாக குருமங்கல யோகத்தை உருவாக்கிக் கொடுப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். எனவே நிச்சயமாகவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுபநிகழ்வுகள் அற்புதமாக அருமையாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. செவ்வாயின் அமைப்பால் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எப்பேற்பட்ட சுபநிகழ்வுகளாக இருந்தாலும் அந்த சுபநிகழ்வுகள் வெற்றிகரமாக உங்களுக்கு கைகூடி வரும். பலவிதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகள் போன்றவற்றை அடித்து நொறுக்கி அற்புதமாக சுபநிகழ்வுகள் என்பது கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அதீதமாக கைகூடி வரும். இந்த தருணத்தில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது. திடீரென புது புது வாய்ப்புகள் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக கிடைப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய மனதிற்கு சந்தோஷம் மகிழ்ச்சி மன நிறைவு இனிமை உருவாகக்கூடிய நல்லபல நிகழ்வுகளையும் வாய்ப்புகளையும் இந்த வாரத்தில் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது அற்புதமான சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அற்புதமான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. ராஜகிரகமான சூரியன் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் புதன் சூரியனோடு சேர்க்கை பெற்று சூரிய புத ஆதிபத்தியோகத்தை பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார்.
எனவே நிச்சயமாகவே நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அபரிவிதமாக இந்த தருணத்தில் புதிதான நட்பு ஒன்று கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு புதிதாக கிடைக்கக்கூடிய நட்பு என்பது உறவாக மாறக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இவ்வாறாக உருவாகக்கூடிய உறவால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய உறவுகளும் நட்புகளும் பலப்படக்கூடிய விதத்தில் புதிதாக ஒரு உறவு கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பலவிதங்களான சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் முழுவதுமாக விலகி நல்லபல பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்து அமைகிறது. இந்த வாரத்தில் கடகம் ராசியில் பிறந்த உங்களுடைய ஜென்மராசிக்குள் உச்சம் பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் குரு சஞ்சரித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் அதிசாரமாக உச்சபலம் பெற்றிருப்பதால் அபரிவிதமான பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றயோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இனிதாக நிறைய உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான அருமையான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் குருவின் உச்சநிலை சஞ்சார அமைப்பு காரணமாக உறுதியாகவே உண்டு. நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக நாயஸ்தராக நீதிமானாக இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான லட்சுமிஸ்தானம் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. அதுமட்டுமில்லாமல் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திற்குள் ராகுவும் ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் கேதுவும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் குரு உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் உங்களுடைய குடும்பத்தில் உண்டு. உங்களுடைய உடல்நல மனநல ஆரோக்கியம் ரீதியான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற தொல்லைகள் தொந்தரவுகள் மிகப்பெரிய அளவில் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். பொருளாதார ரீதியான நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் கிடைக்கும். உங்களுக்கு நீண்ட காலங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் தீராத நோய்கள் இந்த தருணத்தில் உங்களை விட்டு விலகும். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிக அளவிலான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் யோகப்பலன்களும் அற்புதமான நல்லபல நிகழ்வுகளும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை பெரும்பான்மையான சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதி செய்கின்றன. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எப்பேற்பட்ட பணியை கையில் எடுத்தாலும் அவற்றில் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அபரிவிதமான மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் பணவரவுகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த நேரத்தில் கல்யாணம் உள்ளிட்ட பலவிதங்களான சுபநிகழ்வுகள் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. வீண் அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் பணிச் சுமைகள் சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு முழுவதுமாக நீங்கி நீங்கள் ஆசைப்படக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் அமைந்து திருமணத்தில் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த தோஷங்கள் தடைகள் தாமதங்கள் விலகி திருமணம் உள்ளிட்ட பல சுபநிகழ்வுகள் மிகச் சிறப்பாக கைகூடி வரக்கூடிய அருமையான அற்புதமான தருணமாக இந்த வாரம் நிச்சயமாகவே கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அமைந்துள்ளது.
கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அற்புதமான அருமையான நல்லபல தகவல்கள் சிறப்பாக உங்களை தேடி வரக்கூடிய தருணமாக இந்த வாரம் அமைவதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கின்றன. யாராலும் தடுக்க முடியாத அளவிற்கு நல்லபல அதிர்ஷ்ட யோகங்கள் பணவரவுகள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்திலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்திலும் அற்புதமான அருமையான நிகழ்வுகள் அமைந்துள்ளது. இந்த தருணத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக திடீர் யோகத்தின் மூலமாக குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக பணவரவுகள் என்பது கண்டிப்பாகவே உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான நல்லபல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகள் இந்த வாரத்தில் அமைந்துள்ளன. இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான கடினமான காரிய தாமதங்கள் தடைகள் சிக்கல்கள் சிரமங்கள் சங்கடங்கள் இக்கட்டுகள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருந்த பலவிதங்களான காரியங்களை அவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தையும் உடைத்தெறிந்து திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பணவரவு என்பது உறுதி என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான நிகழ்வுகளை கடகம் ராசியில் பிறந்தவர்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகள் அள்ளிக் கொடுக்கின்றன. நிச்சயமாகவே கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு வீடு தேடி வரக்கூடிய நல்லபல அதிர்ஷ்டயோக செய்திகள் கண்டிப்பாக உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான நிகழ்வுகள் அமைகின்றன. நீங்கள் ஆசைப்படுவதை விட திடீர் அதிர்ஷ்டமும் திடீர் யோகமும் மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான பணவரவுகளும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. உங்களுடைய வீடு தேடி பணவரவு என்பது கிடைப்பதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் அதீதமாக உண்டு. உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுடைய ராசிக்கு பல இடங்களில் பயணித்துக் கொண்டு நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். சந்திரனின் அமைப்பு காரணமாக உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் நிம்மதி பிறக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறது. எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்திருப்பதை விட அருமையான அற்புதமான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த வாரத்தில் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகர் கோவிலுக்கு சென்று தீபங்களை ஏற்றி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.